ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கடன் தீர்க்கும் வெள்ளிக்கிழமை விநாயகர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு சொந்தமான நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் விநாயகரை பிறகு வந்து சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறையும். அது மட்டுமில்லாமல் மேலும் மேலும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட மாட்டீங்க. கிரக சூழ்நிலை காரணமாக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் எவ்வளவு பெரிய கெட்ட நேரம் வந்தாலும் சரி அதை வந்து சரி செய்ய வந்து இந்த வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். இப்போ வாங்க வெள்ளிக்கிழமை விநாயகர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஐந்து மண் அகல் விளக்குகள் வாங்கி கொள்ளுங்க. அதுக்கு பிறகு ஐந்து விளக்குகளிலும் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வடக்கு திசை நோக்கி வந்து இந்த தீபத்தை நீங்கள் வைக்கணும். விநாயகர் எந்த திசையில் அமர்ந்திருந்தாலும் சரி உங்கள் தீபச்சுடர் பார்த்தீங்கன்னா வடக்கு திசை நோக்கி எரியும்படி தான் நீங்கள் வைக்கணும். அந்த கோவிலேயே சிறிது நேரம் அமர்ந்து விநாயகரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை வந்து விநாயகரிடம் வந்து சொல்லி அந்த பண பிரச்சனையிலிருந்து வெளிவரணும்னு சொல்லியும் வேண்டி கொண்டீங்கன்றாலே போதும். அதாவது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னு சொன்னாலும் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். அடுத்தபடியாக கிழக்கு திசை நோக்கி நின்று கொள்ளுங்க. உங்களுடைய முன்னோர்களை மனதார நினைச்சு அவங்களிடம் வந்து ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். எப்படியாவது வருமானம் பெருகணும், ஏதாவது ஒரு வழியில பணம் கைக்கு வந்தால் போதும், என்னுடைய கடன் சுலபமாக அடைத்து விடணும் அப்படின்னு சொல்லியும் அதற்கான வழியை காட்டுங்கன்னு சொல்லியும் பிரார்த்தனை செய்துட்டு பிறகு வந்து வழக்கம் போல வந்து விநாயகருக்கு அருகம்புல் கொடுத்து உங்கள் பேரை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து விநாயகர் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். வழிபாடு பரிகாரம் இவ்வளவுதான். நீங்கள் யாருக்கேனும் வந்து கடன் கொடுக்க வேண்டும்னு சொன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுக்கு யாராவது பணம் தரணும், கொடுத்த பணம் வந்து வரலைன்னு சொன்னாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். நீங்கள் பலனும் அடையலாம். மிக மிக எளிமையான பரிகாரம். ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை செய்துட்டு பலனை முழுமையாக நீங்கள் எதிர்பார்க்க கூடாது இல்லையா? தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வெள்ளிக்கிழமைகள், பதினோரு வெள்ளிக்கிழமைகள் என்று ஒரு கணக்கு வச்சு கொள்ளுங்க. இந்த வார கணக்கு முடிவதற்குள்ளாகவே உங்களுடைய பண பிரச்சனை தீர்ந்துவிடும். அப்படி இடையில ஒரு வாரம் உங்களுக்கு பண பிரச்சனை தீர்ந்தாலும் அந்த பதினோரு வாரம் வெள்ளிக்கிழமையும் தவறாமல் நீங்கள் விநாயகருக்கு சென்று இதே போல வந்து ஐந்து தேங்காய் எண்ணெய் தீபங்கள் போட்டு விடணும் என்பதும் நான் சொல்லிக்கிறேன். அதாவது நீங்கள் விளக்கு ஏற்றும் விநாயகர் கோவிலை வந்து ஸ்தல விருட்சம் இருந்தால் வந்து ரொம்ப ரொம்ப நல்லம். அதாவது இந்த வழிபாட்டையெல்லாம் முடிச்சுட்டு பிரார்த்தனையெல்லாம் முடிச்சுட்டு அந்த மரத்தின் அடியில் சிறிது நேரம் அமர்ந்துட்டு மனதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய்து பாருங்களேன். குழப்ப நிலையில இருந்து சுலபமாக வந்து வெளிவருவீங்க. குழப்பம் தீரும் போது பிரச்சனைகளுக்கான தீர்வும் வந்து சுலபமாக கிடைக்கும் என்பதையும் சொல்லிக்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.